Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் நம் வாழ்விற்கு ஒளியேற்றும் ஆசிரியர்கள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். கல்விதான் ஓர் குழந்தையின் எதிர்காலத்திற்கான கடவுச்சீட்டு என்கிறார் மால்கம் எக்ஸ். நல்லதொரு சமுதாயம் உருவாக வேண்டுமானால் அந்த சமுதாயம் நல்ல கல்வியை பெற வேண்டும் என்பதே அடிப்படை. அப்போதுதான் அறிவார்ந்த சமூகமாக அது உருவெடுக்கும். அதற்கான விதையினை தூவுவது ஆசிரியர்கள்தான். கற்பித்தல் என்பது உலகில் மிகவும் செல்வாக்கு செலுத்தும் பணி. ஆசிரியர்கள் இளைஞர்களின் மனதை அறிந்து வடிவமைப்பவர்களாக அறியப்படுகின்றார்கள். அறிவு இல்லாமல் இந்த உலகில் யாரும் இருக்க முடியாது. ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பை அளித்து அவர்களை பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்றுபவர்கள். எனவே அனைத்து நாடுகளும் ஆசிரியர்களை கொண்டாடுகின்றனர். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என ஆத்திச்சூடியில் பாடியிருக்கிறார் ஔவையார். ஆசிரியர் என்பவர் இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுபவர். ஒரு குழந்தையை முதன் முதலில் இந்த பூமிக்கு கொண்டு வருபவள் தாய். இரண்டாவதாக அந்த குழந்தையை சான்றோனாக்குபவர் தந்தை. மூன்றாவதாக அந்த குழந்தையை தன் சொல்லாலும் எழுத்தாலும் ஓர் மனிதனாக உருவாக்குபவரே ஆசிரியர். எனவேதான் தெய்வத்திற்கு முன் மூன்றாம் இடத்தில் ஆசிரியரை வைத்திருக்கின்றனர் நம் மூதாதையர். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரும் இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவரும் சிறந்த தத்துவ ஞானியுமான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் 1962 முதல் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்தியாவில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓர் புகழ்பெற்ற தத்துவ ஞானி, அறிஞர், அரசியல்வாதி, பாரத ரத்னா விருது பெற்றவர், சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் மற்றும் இரண்டாவது குடியரசுத் தலைவர், புகழ்பெற்ற தூதர், கல்வியாளர் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக பல நல்ல குணங்களை கொண்ட மனிதராகவும் மாணவர்களிடையே பிடித்த ஒரு சிறந்த ஆசிரியராகவும் இருந்துள்ளார். ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பது இல்லை. ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம், பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை சிறந்த மனிதர்களாக்கும் உன்னதமான பணி. அப்படிப்பட்ட தெய்வீக பணியை மாணவர்களுக்கு அளிக்க தன்னலமற்ற தியாக மனப்பான்மை கொண்டவராக, கற்பிக்கும் தொழிலை நேசிப்பவராக உள்ளவர்கள்தான் ஆசிரியர்கள். ஒரு நாட்டின் எதிர்காலம் அதன் குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களின் கைகளில் உள்ளது என்ற ஒரு பொதுவான சொல்லாடல் உண்டு. அந்த வகையில் வழிகாட்டிகளாக இந்தியாவின் விதியை வடிவமைக்கும் எதிர்கால தலைவர்களாக மாணவர்களை வடிவமைப்பவர்கள் ஆசிரியர்கள். தொழில் மற்றும் வணிகத்தில் வெற்றி பெறுவதற்கு ஆசிரியர்கள் நம் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கு உதவி செய்வதில் ஆசிரியர்களின் பங்கு அளப்பரியது. ஒரு குழந்தை தன் பெற்றோரிடம் இருப்பதை விட ஆசிரியர்களிடம்தான் அதிக நேரத்தை செலவிடுகிறது. அப்படி இருக்க நம் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது ஆசிரியர்கள்தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றும், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றும் நம் பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்மில் எப்பொழுதும் அழியாத செல்வமாக இருப்பது கல்வி செல்வம்தான். அதை நமக்கு கற்றுத்தருவது ஆசிரியர்கள்தான். உலகத்தையே தன்வசமாக்கியவர் மாவீரர் அலெக்சாண்டர். அவரிடம் உமது வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்டபோது அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? என்னை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் என் பெற்றோர்கள் என்றால் இந்த உலகத்தையே தன்வசமாக்க காரணமானவர் என் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்கிறார். விவேகானந்தருக்கு அவருடைய மனதை அரித்து கொண்டிருந்த இறைவன் எங்கிருக்கிறார் என்ற கேள்விக்கு சிறப்பான பதிலை அளித்து அவரை உலகறியச் செய்யும் பெரிய ஞானியாக மாற்றியது அவரது குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதுபோல் கலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு வர தன்னுடைய அறிவியல் ஆசிரியர்தான் காரணம் என்று எப்போதும் சொல்வார். அவர் எத்தனையோ பதவிகள் வகித்தாலும் கூட தான் ஓர் ஆசிரியர் என்று சொல்லிக் கொள்வதில்தான் மிகவும் ஆசைப்பட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆசிரியர்கள் ஓர் விளக்கு மாதிரி. அவர் தன்னுடைய அறிவால் பல விளக்குகளை சுடர்விட செய்பவர். தாயின் கருவறை போன்றே வகுப்பறையும் புனிதமானது. களிமண்ணாய் இருக்கும் நம்மை ஓர் உருவகமாக சிலையாக வடிப்பது ஆசிரியர்கள்தான். கண் பார்வையற்ற வாய்ப்பேச இயலாத ஹெலன் கெல்லரை உலகமே பேசும் அளவிற்கு சாதனை படைக்க வைத்தது அவரது ஆசிரியர்தான். ஓர் நாட்டின் எதிர்காலம் 4 சுவர்கள் அடங்கிய வகுப்பறையிலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. துரோணர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பயிற்சி அளித்து கொண்டிருந்தார். அப்போது துரியோதனன் துரோணரை பார்த்து, அர்ஜுனனுக்கு மட்டும் ஏன் சிறப்பு பயிற்சி அளிக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்.
துரோணருக்கு மட்டுமே தெரியும் அர்ஜுனனுக்கு உள் ஒளிந்திருக்கும் அம்பு எய்தும் திறமையை வெளிக்கொண்டு வரவும் அத்திறமையை மேம்படுத்தவுமே அவர் அவ்வாறு செய்கிறார் என்று. இப்படித்தான் ஓர் குழந்தையின் திறமையை வெளிக்கொண்டு வரவும் அத்திறமையை மேம்படுத்தி குழந்தைகள் தன் வாழ்வில் மேலும் முன்னேற வழிகாட்டுவது ஆசிரியர்கள்தான். மாணவர்கள் வளர்ச்சிக்காக பாடுபடும் ஆசிரியர்களே கடவுள். ஆசிரியர் பணி மகத்தானது. ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு விதமான லட்சியம் இருக்கும். அவற்றை அறிந்து கொண்டு அதற்கேற்ப மாணவர்களை ஊக்கப்படுத்துவது ஆசிரியர்கள்தான். ஒரு மனிதனை அவனுக்கே அடையாளம் காட்டுபவர்தான் ஆசிரியர். நல்ல மனிதராகவும் சமூகத்தின் சிறந்த உறுப்பினராகவும் நாட்டின் சிறந்த குடிமகனாகவும் மாறுவதற்கு உதவுபவர்கள் ஆசிரியர்கள். ஒரு வெற்றுத்தாளாய் பள்ளியில் காலடி எடுத்து வைக்கும் நம்மை ஒரு புத்தகமாய் வெளிக்கொணர்பவர்கள் ஆசிரியர்கள். ஒரு மெழுகுவர்த்தியாய் தன்னை உருக்கி நம் பாதையில் வெளிச்சங்களை பாய்ச்சும் தெய்வங்கள் அவர்கள். சாதாரணமாக இருக்கும் ஓர் கல்லைத்தானே ஓர் சிற்பி சிறிது சிறிதாக செதுக்கி கடவுளாக வடிக்கிறார். அந்த கல்லைத்தானே பின்னர் அனைவரும் கடவுளாக வணங்குகிறார்கள். அதே போன்றுதான் ஆசிரியர்களும் சாதாரண மாணவர்களை தங்களின் அறிவு திறத்தாலும் அனுபவ ஆற்றலாலும் நல்ல திறமைசாலிகளாகவும் சிறந்த பண்பாளர்களாகவும் மாற்றும்போது பிற்காலத்தில் இவர்களும் கடவுளுக்கு நிகராக மதிக்கும் அளவிற்கு மாற்றக்கூடியவர்கள். ஆம், டாக்டர் ராதாகிருஷ்ணனை அவரது நண்பர்கள் மற்றும் மாணவர்கள் சிலர் அணுகி அவரது பிறந்த நாளை கொண்டாட அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். அப்போது எனது பிறந்த நாளை தனித்தனியாக கொண்டாடுவதற்கு பதிலாக செப்டம்பர் 5ஆம் தேதியை இந்தியாவில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக ஆசிரியர் தினமாக கடைபிடித்தால் அது எனது பாக்கியமாகவும் பெருமை மற்றும் மரியாதையாகவும் இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார். இந்திய குடியரசு தலைவரிடமிருந்து வரும் அத்தகைய வேண்டுகோள் ஆசிரியர்கள் மீது அவர் கொண்டுள்ள பாசத்தையும் கற்பித்தல் தொழிலில் அவர் கொண்டிருந்த அன்பையும் தெளிவாக காட்டியதுடன் ஆசிரியர்கள் சமூகத்தின் சிற்பியாகவும் அவர்கள் இல்லாமல் எந்த சமூகமும் முன்னேற்ற பாதையில் நடைபோட முடியாது என்பதை உணர்ந்து உணர்த்திய அந்த களங்கமற்ற உள்ளத்தின் வேண்டுதலின் விளைவே இந்த ஆசிரியர் தினம். இந்த நாளை வெறும் பெயரளவிலான ஆசிரியர் தினமாக கொண்டாடாமல் கற்பித்தலில் தலைச்சிறந்து விளங்கும் ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பெயரில் நல்லாசிரியர் என்ற விருதை வழங்கி மத்திய மாநில அரசுகள் கௌரவிக்கின்றது. அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படும் அனைத்து ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை மனமாற கூறுவதில் மகிழ்கின்றது yazh isaiyal channel.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.